Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நடிகர் திரு ரவி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்துல வந்து திமுகவும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் வந்து போட்டி இருக்கும், இது இல்லாம வேற எந்த கட்சிக்கும் வந்து தமிழகத்துல இடம் இல்லை அப்படின்ற மாதிரி திரு எடப்பாடி அவர்களும் கனிமொழி அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏமாடி, திமுக அதிமுக ரெண்டுமே ரகசிய உறவுல இருக்குன்னு நான் நீண்ட நெடுங்காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்கள் சேனலில் கூட இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கிறேன். எடப்பாடி திமுகவுக்கு விலை போயிட்டார். அவர் திமுக சொல் பேச்சுப்படி தான் கட்சியை நடத்துகிறாரு. ஆனால் வெளியில் உங்களை திட்டுறது போல் திட்டுவேன், உங்களுக்கு எதிராக பேசுகிறது போல் பேசுவேன். அப்போ தான் என் தொண்டர்களை நான் வச்சுக்க முடியும், என் தொண்டர்கள் என் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. அதனால் நான் உங்களை வந்து வெளியில் விமர்சனம்லாம் பண்ணுவேன். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு எடப்பாடியும் ஸ்டாலினும் ஒரு ரகசிய ஒப்பந்தத்துக்குள்ளே ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட 10 மாதம் ஆயிடுச்சு. திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே கோயம்புத்தூரில் திமுக கூட்டணியை வச்சு எனக்கு எதிராக களத்தில் நிற்பாங்கன்னு சொன்னார். நான் சொல்கிறேன், 10 மாதத்துக்கு முன்னாடியே அந்த வேலையை திமுகவும் அதிமுகவும் செஞ்சிடுச்சு. அதிமுக எதுலேருந்து உருவானுச்சுமா? கருணாநிதி என்கின்ற தீய சக்தியை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டதுதான் அதிமுக. எம்ஜிஆருக்கு கருணாநிதி செய்த துரோகத்தின் அடிப்படையில் உருவானதுதான் அதிமுக. அதை மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டு மக்கள் மன்றத்தில் சேர்த்து திமுக தீய சக்தி என்ற பிம்பத்தை மிகப்பெரிய விலையில் கட்டமைத்து பெரும் வெற்றியை குவித்தவர் தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த நிலையிலிருந்து எடப்பாடி அவர்கள் மாறி நின்று இன்று திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு ஒரு எதிர்க்கட்சி என்கின்ற அந்தஸ்தில் உட்கார்ந்து கொண்டு மக்களிடம் வாக்கு வாங்கி சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு, ஆனால் ஆளுங்கட்சிக்கு துணை போகக்கூடிய, ஆளுங்கட்சிக்கு அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு நபராக திரு எடப்பாடி பழனிசாமி மாறி 10 மாசத்துக்கு மேலாச்சு. திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு கட்சியை இரண்டாக உடைத்திருக்கிறார் திரு எடப்பாடி. திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே கூட்டணியை உடைத்து பிஜேபியை வெளியில் அனுப்பியிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சிறுபான்மை ஓட்டு போயிடுச்சு, அந்த பான்மை ஓட்டு போயிடுச்சுங்கிறதுலாம் காரணம் இல்லைம்மா. நீ பிஜேபியை வெளியே அனுப்புறனா நான் டிவிஎஸை வச்சு உன் மேலே கேஸ் போடுவேன். கேஸ் வராமல் இருக்கணும்னா நீ பிஜேபியை வெளியே அனுப்பு. கொடநாடு எஸ்டேட் கொலை வழக்க உன் மேலே நான் தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னா நீ பிஜேபி விட்டு வெளியே அனுப்பு. கட்சியை உட. இது திமுகவின் அசைன்மெண்ட் எடப்பாடிக்கு. அந்த அசைன்மெண்ட் படி நம்ம மேலே வழக்கு வரக்கூடாது, நம்ம மேலே கொலை வழக்கு வரக்கூடாது கொடநாடு எஸ்டேட் சம்பந்தமா அப்படி என்கின்ற ஒரு கொள்கை கோட்பாட்டுக்குள் திரு எடப்பாடி அவர்கள் நின்று அதிமுக தொண்டர்களை திமுகவிடம் அடகு வைத்து விட்டார் 10 மாசத்திற்கு முன்பே. அதனுடைய வெளிப்பாடுதான் இப்பொழுது மேடையில் பேசுகிறார். இங்கு போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான், மூன்றாவது சக்திக்கு இங்க இடமே இல்லைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறார். அதே கருத்தை அதே நாள்ல தூத்துக்குடியில வச்சு கனிமொழி அக்கா பேசுறாங்க. இதுல இருந்தே தெரியுதா ரெண்டு பேருக்கு உள்ள அண்டர் கிரவுண்டில் லிங்க் இருக்குங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரே கருத்தை திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் பேசுறாரு, அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளரும் பேசுறாரு. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க. இதை திமுக தொண்டர்களும் அண்ணா திமுக தொண்டர்களும் தயவு செஞ்சு உணர்ந்து பார்க்கணும். இன்னைக்கு மிகப்பெரிய ஃபோர்ஸா, மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இங்கு பிஜேபி கால் ஊனி கையை ஊனி ஏந்திரிச்சு நின்னாச்சு. ஆனா போற கூட்டத்திலாம் யாரை தாக்கி முதலமைச்சர் பேசுறாரு? 40 நிமிஷம் பேசுனாருன்னா 20 நிமிஷம் பிஜேபியை திட்டி பேசுறாரு. பிஜேபியை எதிர்த்து தான் இங்க களம் காண்கிறார். எடப்பாடி பிஜேபி எதிர்த்து பேச முடியல. காரணம், ரொம்ப பேச முடியல. காரணம் என்னன்னா, ஏற்கனவே இங்க கூட்டணியில இருந்து எல்லாத்தையும் ஆதரிச்சுட்டு இப்ப போய் எப்படா பேசுறது தடுமாறுறாரு எடப்பாடி. அதுக்காக தான் தனிப்பட்ட தாக்குதல்களை நடத்துறாங்க. இந்த டிஆர்பி ராஜா இருக்கிற டிஆர் பாலு, சாராய வியாபாரி டிஆர் பாலுவோட புள்ள, அவர் போய் கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு, ஆட்டு பிரியாணி போட்டுடுவோம், ஏன்னா அண்ணாமலை ஆடா, இவர் அந்த ஆட்டை வெட்டி இவர் பிரியாணி போட்டுருவாராம். அவங்க கட்சி தொண்டர்கள் மத்தியில பேசுறாங்க. இவங்களுக்குமா அண்ணாமலை எதுக்கணுமா? காரணம் இல்லை. மோடிஜியை எதுக்கணுமா? இவங்களை எதுக்குறோம், அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதுக்கான எந்த ரீசனும் இல்லை. இந்த திட்டத்தை சொன்னார் மோடி, செய்யலை அப்படின்னு இவங்களால குற்றச்சாட்டு சொல்ல முடியல. இந்த டிபார்ட்மெண்ட்ல இத்தனை லட்சம் கோடி ஊழல் பண்ணிட்டாங்கன்னு பிஜேபி பார்த்து விரல் நீட்டு குற்றச்சாட்ட முடியல. மோடி இதெல்லாம் செய்யல, நாங்க வந்தா இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த சாத்தியக்கூறும் திமுக கிட்டே அண்ணா திமுக கிட்டே இல்லை. இந்த எடப்பாடியும் மு க ஸ்டாலினும் ஒரு இணைந்து ஒருங்கிணைந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸை உருவாக்கி, ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு சிண்டிகேட்டை உருவாக்கி தமிழக அரசியல் களத்தில் தேசியம் மலர்ந்து விடக்கூடாது, தேசிய சிந்தனை மக்களிடம் வந்துவிடக்கூடாது, இந்தியா என்கின்ற தேசத்தின் மீது, இந்தியா என்கின்ற தேசத்தின் ஒருமைப்பாடு தமிழகத்தில் மலர்ந்துவிடக்கூடாது, இறையாண்மை, இந்திய இறையாண்மை தமிழகத்தில் பாதுகாக்கப்பட்டு விடக்கூடாது. இந்த பிரிவினையை நம்ம மக்கள் மனதில் விதைத்து நீங்கள் இந்தியர்களே இல்லை, நம்மெல்லாம் தமிழர்கள், தமிழர்களுக்கு ஒன்று தனிகுணம் உண்டுன்னு தமிழர்களெல்லாம் அவமானப்படுத்தி, தமிழர்களெல்லாம் கொச்சைப்படுத்தி, தமிழர்களை மூளைச்சலவை செய்து எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதே இவர்களது நோக்கமாக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல திரு அண்ணாமலை அவர்கள் எதிர்க்கிறாங்க. எதுங்க பாலிடிக்ஸ்னா ஒருத்தரை எதிர்த்து தான் இன்னொருத்தர் வளர முடியும். 39 தொகுதியிலும் நாங்கள் வேட்பாளர் போட்டிருக்கோம். 39 தொகுதியிலும் எங்களுக்கு மோடி ஐயா தான் வேட்பாளர். நாங்கள் ஒரு பிரதம மந்திரியை நேராக உங்களுக்கு காட்டுறோம். மக்கள் சிந்திக்கணும். 10 வருஷம் ஆட்சி நடத்திட்டு, 10 ஆண்டுகள் தொடர்ந்து இந்தியாவில் ஆட்சி நடத்திட்டு, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாங்கள் இன்னென்ன சாதனைகளை எல்லாம் செய்திருக்கிறோம், அப்படின்னு சொல்லி மக்களை நாங்கள் அணுகிறோம். ஆனால் 33 வருஷம் மாதம் ஆட்சி முடிஞ்சிருச்சு, 3 வருஷம் ஆட்சி முடிய போகுது. 3 வருஷம் ஆட்சி முடிவில் திமுக நாங்கள் 33 மாசத்துல இன்னென்ன நலத்திட்டங்களெல்லாம் செஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் மத்தியில் போய் உட்காந்தோம்னா இன்னென்ன திட்டங்களை நாங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் வாங்கிக்கிட்டு வருவோம், இன்னென்ன திட்டங்களை எங்கள் புள்ளி வச்ச கூட்டணி ஜெயிச்சா நாங்கள் உங்களுக்காக கொடுப்போம்னு சொல்றதுக்கு வக்கு இல்லை. ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. உலகத்திலே எந்த நாடும் செய்ய முடியாத, உலகத்தில் எந்த தலைவர்களும் செய்ய முடியாத ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி ஒரு தேர்தல் அறிக்கையை உருவாக்கியிருக்காங்க. 75 ரூபாய்க்கு பெட்ரோலு, 65 ரூபாய்க்கு டீசலு, 500 ரூபாய்க்கு எல்பிஜி சிலிண்டரு, மாதம் 1000 ரூபாய் மகளிருக்குன்னு ஒரு பெரிய பொய்யை கட்டவிழ்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எங்கேருந்து நிதி ஆதாரம் இருக்கு உங்களுக்கு? ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்தில் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்த நாடுகளுக்கு மிகப்பெரிய பாக்கி கடனுக்கு வாங்கி வாங்கி அந்த நாடுகள் நீ இந்தியாவுக்கு பெட்ரோல் கச்சா எண்ணெய் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்ற கட்டத்தில் பிஜேபி அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. அத்தனை கடனை அடைத்து பெட்ரோலிய நிறுவனம், இந்திய பெட்ரோலிய நிறுவனங்களின் லாபத்தில் அழைத்து சென்றது திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு. இவங்க ஆட்சியிலமா 1216 ரூபாய்க்கு சிலிண்டர் வித்திருக்கு, வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர். இவங்க என்ன நீ பிரச்சாரம் பண்றாங்க, நாங்க ஆட்சியில் இருந்தா 650 ரூபா, இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிதுன்னு போய் பிரச்சாரம் பண்றாங்க. நான் டேட்டாவோட பில்லு தரேன், 2014க்கு முன்னாடி 1124 ரூபாய்க்கு எல்பிஜி சிலிண்டர் தமிழ்நாட்டில் விற்கப்பட்டுச்சு. ஏமா இவர் தேர்தல் அறிக்கையில சொன்ன பெட்ரோலுக்கு 4 ரூபா குறைப்போம், 5 ரூபா குறைப்போம், டீசலுக்கு 4 ரூபா குறைப்போம், சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் தருவோம்னு மு க ஸ்டாலின் பத்திரிகையாளர்களை சந்திச்சு தேர்தல் அறிக்கையை வெளியிடும் போது சொன்னார்ல, அதை செஞ்சாரா? அதை செய்யறதுக்கு துப்பு இல்லை, அதை செய்யறதுக்கு வழி இல்லை. நீங்க மத்திய அரசாங்கத்துல போய் நீங்க ஒரு பிரதமர் உருவாக்கி அங்க இருக்கிறது 8-10 கட்சி கூட்டணிமா, ஸ்ட்ராங்கான கட்சின்னா மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், சரத்பவார், சிவசேனா, இவங்க தான் சொல்லிக்கக்கூடிய கட்சிகள் புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்காங்க. இங்கே மு க ஸ்டாலின், காங்கிரஸ். யாரை இவங்க பிரதம மந்திரி வேட்பாளராக ஜெயிச்சு வந்தால் தேர்ந்தெடுக்க முடியும்? லாலு பிரசாத் யாதவ் சொன்னால் அகிலேஷ் யாதவ் கோச்சிப்பார், அகிலேஷ் யாதவ் சொன்னால் மம்தா பானர்ஜி கோச்சிக்கும், மம்தா பானர்ஜி சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆதரவு தர மாட்டார், அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னால் சரத்பாபு வெளியே போயிடுவார், சரத்பவார் வெளியே போயிடுவார். இவங்க யாரை பிரதமராக தேர்ந்தெடுப்பாங்க? ஒரு ஆள் இருக்காங்களா? மல்லிகார்ஜுன கார்கே பிரதம மந்திரி வேட்பாளராக அறிவிக்கலான்னு மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னப்ப காங்கிரஸே அதுக்கு ஒத்துக்கல. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரை முன்னிறுத்தலாம்னு சொன்னதுக்கு காங்கிரஸ் கட்சியை அதை விரும்பல. பஃபுன் ராகுல் காந்தி ஆக்க போறீங்களா? அந்த பஃபுன் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? நாங்கள் வெற்றி பெற்ற ஆட்சி அமைத்தால் மாதம் வருடத்திற்கு பெண்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்கிறார்.
எந்த வருமானத்திலிருந்து எந்த லாபத்தை ஈட்டி எப்படி இந்த 1 லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்க போறோம்னு ராகுல் காந்தியால சொல்ல முடியுமா? இங்க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நாங்க இங்க கொடுக்கிற உரிமை தொகையை நாடு முழுவதும் கொண்டு போயிடுவோம்ன்றாரு. அப்போ 1,12,000 ரூபாய். மு க ஸ்டாலின் சொல்ற 12,000, ராகுல் காந்தி சொல்ற 1 லட்சம். 1,12,000 ரூபாயை நீங்க எப்படி கொடுக்க போறீங்க? எந்த வருமானத்துல தர போறீங்க? தமிழக மக்களே, தமிழக வாக்காளர் பெருங்குடி மக்களே, அகில இந்திய அதிமுகவின் திமுக எம்ஜிஆரின் விசுவாசிகளே, ஜெயலலிதாவின் விசுவாசிகளே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை எல்லாம் அதிமுக தொண்டர்களை எல்லாம் எடப்பாடி திமுகவில் அடவு வச்சுட்டார். உங்களெல்லாம் அங்கே ஹோல்சேலாக வித்துட்டார். அதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தீர்க்கமான முடிவெடுக்கணும். இப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், புள்ளி வச்ச கூட்டணி ஜெயிச்சு ஆட்சி அமைக்காது. 100% அதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்திருக்கிற 9 கருத்து கணிப்புகள்ல ஒரு கருத்து கணிப்புகள் கூட புள்ளி வச்ச கூட்டணி 110 தாண்டும்னு சொல்லவே இல்லை. 272க்கு கம்மியா பிஜேபி ஜெயிக்கும்னு சொல்லவே இல்லை. வந்திருக்கிற அத்தனை கருத்து கணிப்புகளும் பிஜேபி கூட்டணி 380க்கு மேல் சீட்டுகளை பெற்று நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பார்னு சொல்லிடுச்சு. ஒருவேளை புள்ளி வச்ச கூட்டணி ஜெயிச்சா அதனுடைய ஆயுட்காலம் 6 மாசம் தான். ஒருத்தர் ஒருத்தர் அவனையில அடிச்சுக்கிட்டு நாசம் பண்ணி நாட்டை நாசமாக்கி இந்த தேசத்தை 40 ஆண்டுகள் பின்னோக்கி அழைச்சிட்டு போயிடுவாங்க. 40 ஆண்டுகள் பின்னோக்கி அழைச்சிட்டு போயிடுவாங்க. இன்று நரேந்திர மோடி 10 ஆண்டுகள் ஆட்சி செய்து நாட்டை 20 ஆண்டுகள் முன்னோக்கி கொண்டு போயிட்டார். அதற்கான உதாரணம் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. நம்ம 5வது பெரிய பொருளாதார நாடாக உலகளவில் மாற வேண்டும் என்றால் 2047 தான் முடியும்னு சொன்னார். 2047 தான் முடியும்னு சொன்னதை 2023 திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செஞ்சு காட்டிடுச்சு. அப்ப 20 வருடம் நாம் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்ற உலகளவில் திரும்ப இந்த கட்சிகள் சேர்ந்து ஒரு பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தாப்புல ஒரு கூட்டணி ஆட்சியை அமைத்தாக்கா திரும்ப 40 ஆண்டுகள் நம்ம பின்னோக்கி சென்று விடுவோம். தயவு செய்து இதை மனதில் வைத்துக் கொண்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டு என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி திமுக, காங்கிரஸ், அதிமுக அனைவரையும் ஓட ஓட விரட்ட வேண்டும். திமுகவுக்கு வாக்களிப்பதும் அதிமுக வாக்களிப்பும் ஒன்றுதான், ரெண்டு பேரும் ஒன்றா ஆயிட்டாங்க. நாம் தமிழருக்கு வாக்களித்தால் அது செல்லாத ஓட்டு. தயவு செய்து உங்கள் வாக்கு என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி திமுக, அதிமுக, நாம் தமிழர் அனைவரையும் கூண்டோடு அழித்து ஒழிக்கக்கூடிய வேலையை தமிழக மக்கள் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பல முக்கியமான தகவல்களை Janam Tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.